அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் மருமகள். முதல் பரிசு பெற்ற சிறுகதை. எழுத்தாளர் விஜி சிவா அவர்கள். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த தன் சிறுவயது மகனிடம் பதட்டமான குரலில், கண்ணா பாத்துடா பாத்து, பந்தை வேகமா அடிக்காத, அம்மா சொல்றதை கேளு, யார் மேலாவது பந்து பட்டுட போகுது. அந்த பெண் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தலை குனிந்தவாறு சோகத்துடன் அமர்ந்திருந்த சுவாமிநாதனின் காலில் வந்து மோதியது அந்த பந்து. சாரி தாத்தா சாரி என சொல்லியபடி அந்த பந்தை எடுத்துக்கொண்டு ஓடினான் அச்சிறுவன். தூரத்தில் இருந்து இதையெல்லாம் கவனித்தபடி வேகமாக வந்த ஒருவர் சுவாமிநாதனின் அருகில் வந்து புன்முறுவலோடு பேச ஆரம்பித்தார். வணக்கம், என் பெயர் ராமலிங்கம், ரிட்டையர்டு டீச்சர். தினமும் உங்களை இந்த பார்க்கில் பார்க்கிறேன். உங்களோட பேசணும்னு நினைப்பேன். நீங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கும். சரி, உங்களை தொந்தரவு பண்ண வேணாம்னு போயிடுவேன். இன்னைக்கு உங்களோட பேசணும்னு முடிவு பண்ணியே வந்தேன். கடவுள் பிராப்தம் பாருங்கோ, உங்களை இங்க பார்த்துட்டேன் என புன்னகைத்தார். பந்து அந்த சிறுவனின் கால்களுக்கிடையில் மெதுவாய் உருண்டது. யார் இவர் என்பது போல் சுவாமிநாதனின் பார்வை இருந்தது. அதை கவனித்தும் கவனிக்காதது போல, சார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா தொடர்ந்தார் ராமலிங்கம். சுவாமிநாதன் சற்று யோசித்தபடி, I am Swaminathan, retired police என்றார் சோக விழிகளுடன். ஓ, ஒரு நல்ல சமூக சேவை உள்ள வேலை, கிரேட் சார். அவரின் கையை பற்றி அழுத்தமாய் ராமலிங்கம் குலுக்க மெதுவாய் புன்னகைத்தார் சுவாமிநாதன். பந்து சற்று வேகமாக உருண்டது. வாங்களேன் சுவாமிநாதன் சார், அப்படியே நாம கொஞ்சம் நடந்துகிட்டே பேசலாமா? ம். ஏதேதோ பேசியபடி ராமலிங்கம் நடக்க சுவாமிநாதனின் இறுக்கம் சற்று குறைய ஆரம்பித்தது. நீங்க போலீஸுங்கிறதுனால ரொம்ப யங்கா இருக்கீங்க சார். உங்களை பார்த்தா உங்களுக்கு 68 வயசுன்னு சொல்லவே முடியாது. என்ன பாருங்க, 70 வயசுல நரைச்ச முடியும் தொப்பையுமா பெரிதாய் புன்னகைத்து கொண்டு தன் தொந்தியை இரண்டு தட்டு தட்டி சிரித்த ராமலிங்கம், ஆனா நான் மனசுல எங்க இருக்கேன் சார் கண்ணடித்தார். அந்த பந்து சிறுவனின் கைகளுக்கும் கால்களுக்குமாய் இடமாறி கொண்டிருந்தது. சார் எங்க இருக்கீங்க? வீடு பக்கமா? மெதுவாய் கேட்ட சுவாமிநாதனின் விழிகளில் இன்னும் கொஞ்சம் சோகம் தேங்கியிருப்பதை பார்த்தார் ராமலிங்கம். பக்கத்து தெருவில் தான் சார் வீடு. எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. மூத்தவ கூட தான் நான் இருக்கேன். சின்னவன் டெல்லியில் இருக்கான். பொண்ணுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கோம். பொண்ணோட கல்யாணத்தை பார்க்கிற பாக்கியம் என் மனைவிக்கு கொடுத்து வைக்கல. போன வருஷம் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டா. மகனும் மருமகளும் பேங்க்ல வேலை செய்கிறாங்க. பேரனுக்கு 5 வயசு, படு சுட்டி என்று சிரித்தபடி சூழ்நிலையை மீண்டும் சகஜமாக்க முயன்றார். வீடு எங்கேன்னு கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கமா என்பது போல் இருந்தது சுவாமிநாதனின் பார்வை. என்னடா இவன் தன் ஹிஸ்டரி எல்லாம் சொல்றான் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா சார்? டீச்சர் இல்லையா, கொஞ்சம் அதிகமாக தான் பேசுவாங்க, சிநேகமாய் புன்னகைத்தவர்.
சாருக்கு ஓகேனா உங்களை பற்றி சொல்லுங்க. அவர் என் கையை பற்றினார் ஆறுதலாய். அந்த பந்து சிறுவனின் கைகளின் அழுத்தத்தை உணர்ந்தது. சற்று தயங்கிய சுவாமிநாதன், எனக்கு ஒரு பையன், டாக்டர் மருமக, வீட்டில் தான் இருக்கா. 8 வயசுல ஒரு பேத்தி, 6 வயசுல ஒரு பேரன். என் மனைவி இறந்து 2 வருஷம் ஆச்சு. மகராசி நான் கஷ்டப்படுவதை பார்க்காம போய் சேர்ந்துட்டா என சுவாமிநாதன் கண் கலங்க, வீட்டில் எதுவும் பிரச்சனையா மிஸ்டர் சுவாமிநாதன்? மனசில் இருக்கிற பாரத்தை அப்பப்போ இறக்கிடணும். இந்த வயசில் அது ரொம்ப முக்கியம். என்னை ஒரு நண்பனாக நினச்சி சொல்லுங்க. இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்கிட்ட எப்போ உங்களுக்கு பேசணும்னு தோணுதோ அப்போ பேசுங்க. புன்னகை தவழும் முகம், சுறுசுறுப்பான தோற்றம், நெற்றியில் ஒரு விபூதி கீற்று என ராமலிங்கத்தின் தோற்றம் ஆறுதல் தர, நான் ரிட்டையர் ஆகி என் மனைவி இறந்ததற்கு அப்புறம் வீட்டில் எனக்கு மதிப்பே இல்லை சார். வயசானவன் கூட பார்க்காம நிறைய வேலை செய்ய வைக்கிறாங்க. மருமகள் கிட்ட ஒரு வேலைக்காரனா ஒரு காவல்காரனா இருக்கேன். கண்களை துடைத்தபடி கூறினார் சுவாமிநாதன். அவரை அறியாமல் வார்த்தைகள் எல்லாம் வந்து விழுந்ததை புரிந்து கொண்ட ராமலிங்கம் மெதுவாய் அவர் தோளை அணைத்தார். பந்து சிறுவனின் கைகளில் இருந்து எம்பி விழுந்தது. நீங்க சொல்றது புரியுது. என்ன வேலை அப்படி உங்களை செய்ய சொல்றாங்க சுவாமிநாதன் என்றார் ராமலிங்கம். பால் வாங்கிட்டு வர்றது, காய் வாங்கிட்டு வரணும், பேரனை பள்ளிக்கூடத்தில் விட்டு கூட்டிட்டு வரணும், EB bill கட்டுவது, யார் வந்து வாசலில் பெல் அடித்தாலும் நான் தான் போய் கதவை திறக்கணும், நினைச்சதை சாப்பிட முடியாது, என்னை தேடி யார் வந்தாலும் மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போய் தான் பேசணும், ஹாலில் உட்கார வச்சு பேச முடியாது, கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. என் ஸ்டேஷனில் என்னை பார்த்தா எத்தனை பேர் மிரள்வாங்க தெரியுமா சார்? சில நொடி அமைதிக்கு பிறகு தொடர்ந்தார். என் மனைவி என்கிட்ட எவ்வளோ பவ்யமாக நடந்துக்குவா தெரியுமா சார்? என்னால் வாழவும் முடியல, சாகவும் முடியல. மனசு வெறுத்து போச்சு. தன்மானம் இழந்து இப்படி வாழணுமா? விசும்ப ஆரம்பித்தார் சுவாமிநாதன். சற்று நேரம் அமைதியாக இருந்த ராமலிங்கம், நீங்க சொல்றது புரியுது சார், கவலைப்படாதீங்க, எந்திரிங்க, நாம் அப்படியே ஒரு டீ சாப்பிட்டுட்டு போயிடுவோம். பக்கத்துல தான் என் வீடு, அப்படியே ஒரு 8 என் வீட்டு பார்த்துட்டு போங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்க பேசலாம் என சொன்னபடி ஒரு தேநீர் கடையின் வாசலை நெருங்கினார். தேநீர் கடைக்காரர் ராமலிங்கத்தை பார்த்தவிடம் சுறுசுறுப்பாகி, வாங்க சார், என்ன இன்னைக்கு லேட்டு, எத்தனை டீ இன்னைக்கு என கேட்க சுற்றும் முற்றும் பார்த்தபடி 5 டீ சுப்பு என்றார். எதற்கு 5 டீ என சுவாமிநாதன் விழிக்கையில் ராமலிங்கத்தை சுற்றி 3 வயதானவர்கள் குளிரில் நடுங்கியபடி வந்து நின்றனர். இவர்கள் எல்லாம் பிச்சைக்காரர்களா சார்? சுவாமிநாதன் முணுமுணுக்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என ராமலிங்கம் புன்னகைக்க அதிர்ந்து போனார் சுவாமிநாதன்.
ராத்திரி நல்லா தூங்குனீங்களா? கொசுவல்ல பத்திரம். இன்னைக்கு மத்தியானம் பக்கத்து தெருவில் இருக்கிற அம்மன் கோயில அன்னதானம் பண்றா. அங்க போய் முடிஞ்ச வேலையை செய்யுங்கோ. ஐயர்கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு 3 நேரம் சாப்பாடும் கோயிலேயே முடிச்சிடும், சரியா என ராமலிங்கம் சொல்ல சந்தோஷமாய் தலையை ஆட்டியபடி புன்னகைத்தனர் அந்த மூவரும். சுப்பு, உன் பையன் +2 முடிச்சிட்டானல்ல, டூ வீலர் ஓட்ட தெரியுமில்ல, இந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்லு. தன் சட்டைப்பையில் இருந்த ஒரு டெலிஃபோன் நம்பரை எடுத்து நீட்டியபடி தொடர்ந்தார். நல்ல சம்பளமும் சாப்பாடும் கொடுக்குறாங்க. வேலை செய்துக்கிட்டே பார்ட் டைம்ல படிச்சு அவன் முன்னேறட்டும். டீ கடையிலே போட்டு கெடுக்காத, சற்று கண்டிப்பாய் பேசினார் ராமலிங்கம். அவன் நல்லா வரணும் தானே சார் நான் இந்த நெருப்பு சூட்டில் முழு நாளாக வேகிறேன். ரொம்ப thanks sir, கண் கலங்கினார் டீ கடைக்காரர். சரி சரி, கலங்காத, நான் கிளம்புறேன், கணக்கு வச்சுக்கோ. ஆச்சரியத்துடன் பேச்சின்றி பின்தொடர்ந்தார் சுவாமிநாதன். ராமலிங்கத்தின் வீட்டை அடைந்தனர். ஒரு பழைய காலத்து வீடு. சுற்றிலும் மரங்களும் செடிகளும் பூக்களுமாய் அழகாய் இருந்தன. வீட்டு நுழைவாயிலின் இருபுறம் 2 பெரிய திண்ணைகள். ஒரு திண்ணையில் கொசுவலை கட்டப்பட்டு அதற்குள் ஒரு மின்விசிறி, ஒரு தண்ணீர் குடம், சில தட்டுகள், குவளைகள், ஒரு இரும்பு பெட்டி, சில புத்தகங்கள் என ஒரு வசிப்பிடத்தின் தோரணையில் இருந்தது. இது இது என்னது சார்? தயங்கி தயங்கி திண்ணையை காட்டி சுவாமிநாதன் கேட்க, நம்ம அரண்மனை சார். இந்த 2 திண்ணையும் என் நண்பர்களின் வசந்த மாளிகை. காற்றோட்டமாக வெளியில் படுக்கிறது எவ்வளோ சுகம் தெரியுமா? மூலிகை வாசம், மலர்களின் நறுமணம், நேரத்துக்கு சாப்பாடு, விளையாட ஒரு பேரன், பாசமான பிள்ளைகள், வேற என்ன வேணும்? புன்னகையுடன் ராமலிங்கம் கேட்க வாயடைந்து நின்றார் சுவாமிநாதன். உங்களை வேலை எதுவும் சொல்ல மாட்டாங்களா ராமலிங்கம் சார்? அவங்க என்ன சொல்றது? நம்ம வீட்டு வேலையை நாம தானே செய்யணும். 2 பேரும் வேலைக்கு போறாங்க. நீங்க சொன்ன அத்தனை வேலையும் நானும் செய்வேன். ஓடி ஆடி தெரிஞ்சா உடம்புக்கு நல்லது தானே. கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு உதவியா இருக்கணும்னு எனக்கு ஆசை. பாவம், நம்மளை விட்ட வேற யார் இருக்கா அவங்களுக்கு? வேலைக்கு போய் அலுத்து வரவங்களுக்கு ஏதோ நம்மளான ஆன உதவி இது. அவங்களுக்கும் ஒரு நிம்மதி, பாதுகாப்பு உணர்வு இருக்கும். சின்ன வீடு இது, சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு நான் தான் பெரும்பாலும் திண்ணையிலே இருப்பேன். மழை பெஞ்சாதான் வீட்டுக்குள்ளே போவேன். பெரியவங்க நாம் கொஞ்சம் விலகி இருக்கணும், எல்லாத்துலேயும் தலையிடக்கூடாது. அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும் பார்க்குறேன் சுவாமிநாதன், அவ்வளவுதான். சற்று நேரத்தில் விடை பெற்ற சுவாமிநாதன் ஆழ்ந்த யோசனையுடன் தன் வீட்டை நோக்கி விரைந்து வந்தார். அந்த சிறுவனும் அந்த பெண்ணும் கை கோர்த்தவாறு சாலையின் மறுபக்கம் சென்று கொண்டிருந்தனர். அந்த பந்து அவன் நெஞ்சோடு தவழ்ந்து கொண்டிருந்தது. அவன் நடை பெருமிதமாக இருந்தது. வீட்டிற்குள் நுழைய எத்தனிக்கையில் மருமகள் யாருடனோ தொலைபேசியில் உரையாடுவது சுவாமிநாதனுக்கு கேட்டது. தன்னை பற்றிதானோ? சாத்தி இருந்த கதவை திறக்காமல் சந்தேகத்துடன் அங்கேயே நின்று உன்னிப்பாய் கவனிக்க ஆரம்பித்தார்.
நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதங்க அண்ணி. ஏசி ரூம்ல கட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருந்தா என் அப்பாவுக்கு நான் முழுசும் அம்மாவோட ஞாபகம் தான் வரும். வெளியில 4 இடத்துக்கு போய் வந்தா தானே அவரோட மனசு மாறும் அண்ணி. நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இப்போ இங்க நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க. பேரன் பேத்திங்களோட எங்க மாமா நேரம் செலவழிக்கணும் ஸ்கூல்ல விடுறதுக்கும் கூட்டிட்டு வர்றதுக்கும் அனுப்புறேன். பசங்களுக்கும் தாத்தாவோட ஒட்டுதல் வேணுமில்ல. பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டா புத்தகத்தை தூக்கி இருக்க நேரம் எங்க இருக்கு? நான் சொல்றதை கேளுங்க அண்ணி. நீங்க அப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புங்க. மாமா தன் ஃப்ரெண்ட்ஸோட மனம் விட்டு பேசணும்னு தான் மொட்டை மாடியில் அழகாக குட்டி தோட்டம் போட்டு சேரும் டீப்பாயும் போட்டு வச்சேன். அவருக்கு பிடிச்ச காய் வாங்கிட்டு வரணும்னு தான் தினமும் அவரை காய்கறி கடைக்கு அனுப்புகிறேன். நாமும் இந்த குடும்பத்துக்கு உதவியாக இருக்கிறோம்னு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் மாமாவுக்கு கிடைக்குமில்ல. எங்கள் மாமா எவ்வளவு கௌரவமாக வாழ்ந்தவர் தெரியுமா அண்ணி? அவளின் குரல் விசும்ப சுவாமிநாதனுக்கு உள்ளம் நடுங்கிற்று. வாசல்ல யாரோ காலிங் பெல்லி அடித்தாலும் அப்பாவை போய் பார்க்க சொல்லுங்க அண்ணி. வரவங்களுக்கு நம்ம குடும்பத்து மேலே ஒரு மரியாதையும் பயமும் இருக்குமில்ல. அதைத்தான் நான் பண்ணுறேன். நான் தனியாக இல்லைனாலும் போலீஸ்காரர் மருமகள்னு தெரியணுமில்ல. மருமகளின் குரலில் பெருமை பொங்க, எங்கள் மாமா தங்கம் அண்ணி, என்னை வெளியே அலைவிட மாட்டார். அதனால தான் நான் அவரை அப்பான்னு கூப்பிடுறேன். சுவாமிநாதனின் கால்கள் தடுமாற கதவை பிடித்து கைகள் நழுவ கண்கள் செருக பல பந்துகள் சுவாமிநாதனின் உடல் முழுவதும் வேகமாய் தாக்கின. அம்மா என அழுதபடி சுவாமிநாதன் வாசலில் தடுமாறி சாய, அப்பா என அழைத்தபடி ஓடி வந்து தன்னை தாங்கி பிடித்த மறு மகளின் கலங்கிய கண்களிலும் நடுங்கும் குரலிலும் சுவாமிநாதன் மீண்டும் பிறந்தார். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.